அவரையே சரணாகதி அடைந்த பின்பு நான் எதற்கு எதற்காக கவலைப்பட வேண்டும்? எனக்கு வழி தெரியவில்லை என்று கவலைப்பட வேண்டுமா? எனக்கு முக்தி கிடைக்கவில்லை என்று கவலைப்பட வேண்டுமா? எனக்கு உணவு கிடைக்கவில்லை, எனக்கு உடை கிடைக்கவில்லை என்று கவலைப்பட வேண்டுமா? எதுவாயினும் அது அவர் தீர்மானித்தது. எதுவாயினும் அவர் தீர்மானித்தது. எந்த நாளிகையில் எனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறாரோ அதை சரியாக கொடுப்பார். என்னை பக்குவப்படுத்துவது, என்னை ஆட்டுவிப்பது எம்பெருமான் ஈசன் எனும் போது நான் எதற்கு எதற்காக நான் கவலைப்பட வேண்டும்? தேவையே இல்லாத பிரச்சனைகளை மனதில் போட்டுக்கொண்டு அதன் மூலமாக வருகின்ற கவலையின் காரணமாக இந்த உடலையும் அழித்து இந்த மனதையும் அழித்து எம்பெருமான் ஈசனின் மீது நான் வைத்திருக்கின்ற அந்த பார்வையும் சிதைக்க வேண்டுமா? கிடையவே கிடையாது. எது நடப்பினும் எம்பெருமான் ஈசன் சித்தம். அவர் நினைத்ததை நடத்துகின்றார். அவர் என்னை ஆட்டுவிக்கின்றார். அவர் என்னை எப்படி ஆட சொல்கின்றாரோ அதே போல நான் ஆடிக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் அவர் பாதத்தை நான் சரணடைந்து விட்டேன். அவர் கையை பற்றி கொண்டு விட்டேன். இனிமேல் எனக்கு என்ன நடந்தாலும் அது அவரின் செயலாக இருக்கும். நன்மை ஏது தீமை ஏது அவரை சரணடைந்த பிறகு நடப்பதில் நன்மை ஏது தீமை ஏது அவரை நான் பணிந்த பின்பு எல்லாம் சூனியமாகின்றது. அவரை பணிந்த பின்பு எல்லாம் சூனியமாகின்றது. அதன் பின்னர் என் மனது ஒரு நிலைப்படும் பொழுது எனக்கு அவர் வழிகாட்டுவது உறுதி என்பதை எனது மனது உறுதியாக நம்பும் போது நான் அவரையே சரணடைந்தவனாகின்றேன். அதன் பின்பு என் மனதில் ஏற்படுகின்ற அன்பு பெருக்கத்தின் காரணமாக உள்ளூர் அவரை காணும் பொழுது ஏற்படுகின்ற ஆனந்தத்திற்கு இந்த உலகத்தில் எந்தவித ஒப்புமையும் கிடையாது. எல்லையற்ற பரம்பொருள் என்னுளும் இருக்கிறார், உன்னுளும் இருக்கின்றார், பிரபஞ்சமாகவும் இருக்கின்றார், அதை தாண்டியும் வியாபித்திருக்கின்றார் எனும் பொழுது அவரை உணர்ந்து கொள்வதற்கு நாம் அமைதி காத்தால் போதும், பொறுமை காத்தால் போதும். இந்த சலனப்பட்ட உலகத்தில், சத்தம் மிகுந்த உலகத்தில், சத்தமில்லாமல் அமைதியாக இருக்கும் நேரத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தால் போதும். மற்றது எல்லாம் அவர் வழிகாட்டுவார். ஒரு நிலைப்பட்ட மனதுடன் அவரை நினைத்து தியானிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தின் சத்தத்தை நான் காது கொடுத்து கேட்க முற்படும் பொழுது அவர் பேசுவதும் எமக்கு கேட்கும் அல்லவா? அதற்கான முயற்சிகளில் தான் நாம் ஈடுபட வேண்டும். ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।